வணக்கம் நண்பர்களே, ஐக்கிய அரபு நாடுகளில் இந்தியர்கள் பாஸ்போர்ட் எடுக்கும் முறையில் புதிய மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் பாஸ்போர்ட் பெறுவதற்கோ அல்லது புதுப்பிப்பதற்கோ நாலு முதல் ஐந்து நாட்கள் கால அவகாசம் தேவைப்பட்டு வந்தது. தற்போது விண்ணப்பிக்கும் முறைகள் அனைத்தையும் ஆன்லைன் தொழில்நுட்பத்திற்கு மாற்றம் செய்துள்ளதால் கால அவகாசம் பாதியாக குறைந்து இரண்டு அல்லது மூன்று நாட்களில் பாஸ்போர்ட்டை பெற முடியும். கடந்த ஆண்டு மட்டும் ஐக்கிய அரபு நாடுகளில் இந்தியர்களுக்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பாஸ்போர்ட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் துபாயில் மட்டும் இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு பாஸ்போர்ட்டுகளும் துபாயை சேர்ந்த அபுதாபியில் அறுபத்தோராயிரம் பாஸ்போர்ட்டுகளும் விநியோகிக்கப்பட்டுள்ளன. முந்தைய முறைப்படி ஒரு பாஸ்போர்ட்டை பெற வேண்டும் அல்லது புதுப்பிக்க வேண்டுமென்றால் முதலில் விண்ணப்பிக்க வேண்டும். பின்னர் இந்திய பாஸ்போர்ட் அலுவலகத்திடம் அனுமதி பெற வேண்டும். இதன் பிறகு தகவல்கள் பரிசோதனை உள்ளிட்டவை நடைபெறும். இவ்வாறு ஒரு பாஸ்போர்ட்டை பெற பல நாட்கள் ஆகும். இதன் பின்னர் பெருமளவு முறைகள் ஆன்லைனுக்கு கொண்டு வரப்பட்டு நாலு அல்லது ஐந்து வேலை நாட்களில் பாஸ்போர்ட்டை பெறும் வகையில் நிர்வாகம் மாற்றப்பட்டது. இதையும் எளிதாக்கும் வகையில் தற்போது அனைத்து செயல்பாடுகளும் ஆன்லைன் முறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டு வேலை நாட்களிலே ஒருவர் பாஸ்போர்ட்டை பெற முடியும். அத்துடன் பழைய பாஸ்போர்ட்டுகளுக்கு பதிலாக சிப் பொருத்திய புதிய இ பாஸ்போர்ட்டுகள் வழங்கப்பட உள்ளன. இதன் மூலம் முறைகேடுகள் மற்றும் பாஸ்போர்ட் தவறாக பயன்படுத்தப்படுவது தடுக்கப்படும். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.